சிம்மராசிக்காரர்களுக்கு வருடத்தின் ஆரம்பமே ரொம்ப நல்லா தான் இருக்குது. இந்த வருஷம் கடைசி வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு இப்போ அட்டமத்து சனிக்கு கோச்சார வேதை அமைப்பை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ராகு, ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி வரைக்குமே அதே இடத்துல இருக்கிறார். இந்த ராகு பெயர்ச்சி நடந்ததுக்கு அப்புறம் தான் அட்டமத்து சனியோடைய தாக்கம் உங்களுக்கு சாதகமற்ற விதமாக சின்ன சின்ன விஷயங்கள்ல தெரியும். வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறது, பையனுக்காக ஏதாவது செய்து வைக்கிறது, பையனுக்கு வேலை வாங்குறதுக்கு காசு பணம் சேர்த்து வைக்கிறது, அல்லது பெண்ணை செட்டில் ஆக்கிறதுக்காக ஏதாவது ஒன்று பண்ணுறது, தனக்கே வந்து ஒரு சொத்து பத்துக்கள் சேர்றது, கையில் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பணத்தை செலவு செய்து வீடு காடு வாங்குதல், நிலம் வாங்குதல் போன்ற அமைப்புகள் நல்ல விதமாக பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் வந்தாலே நற்செலவுகள் என்று சொல்லப்படக்கூடிய சுப செலவுகளை கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்குங்க. சிலருக்கு வீட்டு கடன்கள், வாகன கடன்கள் போன்ற அமைப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். சுப கடன்கள் வரும். இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு தொழில் முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. மதிப்பு மரியாதைகள் கூடுகின்ற விதமாக சகல அமைப்புகளும் இருக்கும். நல்ல யோகமான வருஷமாக இந்த வருஷம் இருக்குங்க.